அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ஜேடிஓ சம்மந்தமான பல வீடியோக்களை நான் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நான் கடந்த வாரம் ஜேடிஓ ரீகவுன்சிலிங்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கமெண்ட்டில் சில பேர் பல கேள்விகள் கேட்டே இருந்தாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஜிஓ நம்பர் 202 அதை பற்றி நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார் ஒரு தம்பி. அதுக்கடுத்து அதிகமான கமெண்ட் என்ன வந்துச்சு அப்படின்னா, ரீகவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே நீ ஏன் இப்போ சொன்னீங்க, எக்ஸாம் நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, கவுன்சிலிங் அப்போ போய் ஆர்டர் வாங்கிட்டாங்க, நீங்கள் ஏன் சொன்னீங்க அப்படின்னு. நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம் ஸ்டார்டிங்கிலே, ரீகவுன்சிலிங்கை பற்றி கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் நம்ம ஆன்சர் பண்ணுறோம். ரீகவுன்சிலிங் சான்ஸ் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கமெண்ட் ஓப்பனாக தான் இருக்குது, யார் என்ன கமெண்ட் பண்ணாலும் அது டிஸ்பிளே ஆகும். அதனால் அதை மூடி மறைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கமெண்ட்டுக்கு தேவையான சோர்ஸ் கிடச்சோடனே நான் அதை பற்றி வீடியோ அப்லோடு பண்ணிடுவேன், அது என்ன கமெண்ட்டாக இருந்தாலும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெயின் கமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஜேடிஓ ரீகவுன்சிலிங் இருக்கட்டும், jdo counselling phase 2 வருமா இல்லையான்னு நம்ம யூடியூப் சேனலில் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் நம்மகிட்ட கேள்வி கேட்குறாரு. அவர் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இதை பார்க்கலாம். ஏன்னா நான் நேற்று அவர் கேட்ட கொஸ்டின் தான் அது. அதில் அவர் கேட்டிருக்காரு, சில பேர் சொல்கிறாங்க செகண்டு கவுன்சிலிங்கு டிஎன்பிஎஸ்சி சாய்ஸ் தான், அவங்க போட்டால் போடலாம், இல்லாட்டி அதை கேரி ஃபார்வர்டு பண்ணலாம், இல்லைன்னா அவங்க ஃபில் பண்ணலாம், அவங்க ஃபில் பண்ணி ஆகணும்னு ப்ரொசீஜர் இருக்கா இல்லையா, இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக வீடியோவில் சொல்லுங்கள் சார், எங்களுக்கு குழப்பமாக இருக்குது, பயமாக இருக்குது about second phase counselling of JDO, நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். I am studying in TNMAWS but little bit worried about second phase, அதான் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல நபர்களில் நம்ம நம்பி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறோம், பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் ஜேடிஓவில் செகண்ட் கவுன்சிலிங் இருக்கான்னா டெஃபினட்டாக செகண்ட் கவுன்சிலிங் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, யாரும் குழப்பமடையவோ பயப்படவோ தேவையில்லை. கன்ஃபார்மாக நம்ம சொன்னால் அது முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருக்கும், இல்லைன்னா நாம் சொல்லவே மாட்டோம். அப்படி ஒரு வீடியோ போடணும் அவசியம் நமக்கு கிடையாது.
செகண்டு, அந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங்கு எப்போ வருங்கிறதான் இப்போ நமக்கு கேள்வி. இப்போ குரூப் 2 உடைய கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு, கவுன்சிலிங்க்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கிறனால அதை முடிச்சுட்டு இதை ஆரம்பிக்கிறாங்களா, இல்லை குரூப் 2 கவுன்சிலிங் வந்து அதிகமான நபர்கள் வரனால அதிகமான டைம் எடுக்கும், அதனால் ஜேடிஓ கம்மியான வேக்கன்ட் தானே இருக்குது, அதனால் ஜேடிஓவை முடிச்சுட்டு குரூப் 2 ஸ்டார்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. அதை முடிவு பண்ண வேண்டியது டிஎன்பிஎஸ்சி தான். இல்லை கவுன்சிலிங் எதுவும் நடக்காமல் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. நேற்று கூட 24ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் இந்த மாதிரி ட்ரக் அனலிஸ்ட்டு போஸ்ட்டோடைய கவுன்சிலிங்கும் அப்புறம் நம்மளுடைய லைப்ரரி போஸ்ட்டுடைய கவுன்சிலிங்கும் நடக்க போகுதுங்கிற அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ 24, 25 தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த jdo counselling இன்னும் தள்ளி போகலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஏன் அப்படின்னா இந்த லைப்ரேரியன் போஸ்ட்டும் ட்ரக் அனலிசிஸ் போஸ்ட்டும் ரொம்ப கம்மியான வேக்கண்ட் உள்ள போஸ்ட்டு. ரொம்ப கம்மியான வேக்கண்ட்டுக்குள்ள போஸ்ட்டுக்கே கவுன்சிலிங் வந்து 24, 25 அன்னைக்கு வைக்கிறாங்கங்கும்போது jdo second counselling வந்து கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆனால் கண்டிப்பாக இது வந்து முழுக்க முழுக்க jdo second counselling நடக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கேட்டிருக்கிறது கேரி ஃபார்வர்ட் ஆகுமானா, ஒருபோதும் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி கேரி ஃபார்வேர்டு ஆகவே ஆகாது, டெஃபினட்டாக ஆகாது. பிடபிள்யூடி வேக்கன்சி மட்டும்தான் கேரி ஃபார்வேர்டு ஆகுமே தவிர மற்ற எந்த வேக்கன்சியுமே கேரி ஃபார்வேர்டு ஆகாது. பிடபிள்யூடி அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் வேக்கண்ட்டு மட்டும்தான் கேரி ஃபார்வேர்டு ஆகும். மற்ற எக்ஸர்வீஸ்மேன் கேட்டகரியோ, ஒவ்வொரு கம்யூனிட்டியில் உள்ள பிஎஸ்டிஎம் கேட்டகரியோ, விடோ கேட்டகரியோ, அதில் உள்ள எந்த கேட்டகரியுமே கேரி ஃபார்வேர்டு ஆகாது. நம்ம அது குறித்து டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம், எந்தெந்த வேக்கன்சி எந்தெந்த பிரிவில் போகும்னு. அடுத்து என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களா ஃபில்லப் பண்ண முடியாது. அவங்க முறையாக கால்ஃபர் பண்ணி கவுன்சிலிங் கூப்பிட்டு அப்புறம்தான் அவங்க ஃபில்லப் பண்ண முடியுமே தவிர அவங்களா ஃபில்லப் பண்ணுறதுக்கு இது கிடையாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணி தரக்கூடிய ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான். இவ்வளோ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்கங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு தேவையான exam வச்சு எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். எல்லா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்களுக்கு தேவையான வேக்கண்ட் அவங்களே ஃபில்லப் பண்ண முடியாது இல்லையா? அதனால் டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு போகிறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களா வாண்டடாக வந்து இவங்கள போட்டு அவங்கள போட்டு அப்படிலாம் போட முடியாது. அதனால் இதான் வந்து ரியல். அதனால் நீங்கள் யாருமே இந்த டவுட்டு உள்ள தம்பியும் சரி, இவர்கிட்ட பல பேர் டவுட் கேட்டிருந்தாலும் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, எந்த காரணம் கொண்டும் செகண்ட் கவுன்சிலிங் கண்டிப்பாக நடக்கும். அதில் ஒவ்வொரு போஸ்ட்டும் எந்த மாதிரியான இதில் போகும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கோம். செகண்ட் கவுன்சிலிங்கில் வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் உள்ள வேக்கன்சி எந்தெந்த பிரிவுகளுக்கு போகுங்கிற வீடியோவை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ நான் அதை பேச விரும்பலை. இப்போ செகண்ட் கவுன்சிலிங்கில் எந்தெந்த ரேங்க் வரைக்கும் இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்மகிட்ட டவுட் கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக நம்ம கேட்டிருக்கோம். ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக லாஸ்ட்டு எங்கே என்ன போயிருக்கு அப்படின்னு JDO counselling போனாங்க இல்லையா, நம்ம அவங்கள்ட்ட கேட்டிருக்கோம். ஸோ அதை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எஸ்சி இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் அவங்க லாஸ்ட் ரேங்க் என்ன போயிருக்குன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி மேற்கொண்டு எம்பிசி ஆகட்டும், பிசி முஸ்லீம் ஆகட்டும், மற்ற பிரிவுகளில் உள்ளவங்களும் அவங்க இதில் பிரிவுகளில் லாஸ்ட் எங்கே என்ன போயிருக்காங்கன்னு நம்ம அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணலாம். அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள். அதனால் JDO second phase counselling கண்டிப்பாக நடக்கும். நம்ம எதுவுமே நம்மளாம் வாண்டடாக வீடியோ போடுறதில்ல. நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருப்பாங்க, நம்ம அதுக்கு வீடியோ போடுவோம். நம்மகிட்ட அதுக்கு உண்டான ப்ரூஃப் இருக்கணும். இப்போ ஒரு எல்லா வீடியோ கீழேயும் ஒரு தம்பி கமெண்ட் போட்டுருக்காப்புல, ஏஐ ரிசல்ட்டு சொல்லுங்கள், ஏஐ ரிசல்ட் சொல்லுங்கன்னு. எனக்கு இன்ன வரையும் தெரியலை, அஃபீஷியலாக தெரிஞ்சால் நான் போட்டுருவேன், தெரியலனா நான் எப்படி போட முடியும்? நான் மட்டும் சும்மா சொல்லலாம், ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில், மே ஃபஸ்ட்டு வீக்கில் வரும் அப்படின்னு. அது உண்மை இல்லைன்னா, அப்போ உண்மையாக தெரிஞ்சால் வீடியோ போடலாம், இல்லாட்டி நான் போட முடியாது. அவர் கமெண்ட் கேட்குறது அவருடைய உரிமை. நம்ம அது நம்மளை மாற்றி கேட்குறாப்புல கேட்கட்டும். அதுக்கு உண்டான சோர்ஸ் இன்னும் கிடைக்கல. கிடச்சி அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன், அவ்வளோதான். ஸோ அதனால் என்ன ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நானாக வந்து ரீகவுன்சிலிங் இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரீகவுன்சிலிங் இருக்குமான்னு கேட்டனால நம்ம வீடியோ போட போகிறோம். இப்போ இன்னொன்று கேட்டிருக்காங்க, இந்த ஜேடிஓவோட ஜிஓ நம்பர் 202 பற்றி சொல்லவே மாட்டேறீங்கன்னு. அடுத்து அதை சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அடுத்து நம்ம அதை பற்றி நம்ம பேச போகிறோம் டீப்பாக. ஸோ அதனால் டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் ப்ராப்பராக. Thank you.